Hello viewers, welcome back to நான் தான் அவன். பாருங்கள், அன்னப்பறவையின் பரிணாம வளர்ச்சியில் வந்த பறவை இது. இதை இப்போ வாத்துன்றாங்க. இதுக்கிட்ட அன்னப்பறவைக்கிட்ட இல்லாத ஒரு விஷயம் என்னென்னா, பாலை தண்ணீரையும் தனித்தனியே பிரிக்கும் அன்னப்பறவை. இப்போதைக்கு இது டெஸ்ட்டு பண்ணி நம்ம பார்க்கல, அது நடைமுறையிலையும் இல்லை. வாத்துன்னு சொல்கிறாங்க. இது வீட்டில் இருந்துச்சுன்னா அந்த குடும்பத்துக்கு நிறைய சிறப்பான நல்ல விஷயங்கள் நடக்கும்னு சொல்கிறாங்க. குடும்பம் சிறப்பாக முன்னேறுவதற்கான ஒரு நல்வழியாக இருக்குது. பறவைகள், அதுவும் வெள்ளை நிற பறவைகள் வீட்டில் இருந்தாலே அந்த வீட்டுக்கு சிறப்பான வளர்ச்சிக்கான வழிவகுக்கும்னு சொல்லப்படுது. இது நம்ம வீட்டில் இப்போ இருக்குது. தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.